விமான சாகச நிகழ்விலே ஏற்பட்ட உயிரிழப்பு உயிரிழப்புகள் குறித்தும் அவர் கண்ணீர் சிந்தியிருக்கிறார். அவர் அந்த விமான சாகசத்தின் போது நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் யார் என்பதை அறிவாரா என்பதை முதலிலே அறிவிக்க வேண்டும். ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற விமானப்படை அறிவித்து அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. எனவே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடைய அவர்கள் மீது கருத்து தெரிவிப்பதை தவிர்த்து அவர் ஏதோ மாநில அரசு இந்த நிகழ்ச்சியை நடத்தியது போல் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கும் அவர் எந்த எண்ணத்தோடு இருக்கிறார் என்பதற்குத்தான் இது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. என்ன சொல்ல போனால் அந்த சாகச நிகழ்வுகளும் மக்கள் வெயிலால் பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் எல்லோரும் அறிந்தது. கூட்ட நெரிசலால் ஏதோ உயிரிழப்பு ஏற்பட்டதை போல அவர் புதிதாக யாருக்கும் தெரியாத ஒரு செய்தியை புதிதாக கதை கட்டி சொல்ல முனைகிறார். மக்கள் மீது எவ்வளவு நண்ப அன்பை செலுத்துகிறவர் என்பது தூத்துக்குடியில் அவருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு சம்பவம் எல்லோருக்கும் தெரியும், யாரும் மறந்திருக்க முடியாது. அந்த ஸ்டாலின் என்ற மாணவி முதற்கொண்டு அத்தகைய உயிர்களையும் துள்ள துடிக்க துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற அரசு எடப்பாடி தலைமையில் இருந்த அரசு. இன்றைக்கு அதையெல்லாம் மறைத்துக் கொண்டு ஏதோ மக்கள் மீது மிகுந்த அபிமானம் கொண்டது போல அவர் இந்த போராட்டங்களை அறிவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது. எனவே நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொள்வது, இந்த அரசு தொடர்ந்து எடுத்து வருகின்ற மக்கள் நல செயல்பாட்டிற்கு விரோதமாக ஏதோ மக்கள் ஏதோ கொந்தளிப்பதாக அவரே ஒரு கற்பனையில் மூழ்கிக்கொண்டு செயல்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அமைச்சரவை கூட்டம் முடிவுற்ற பிறகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி தமிழ்நாட்டில் புதிதாக எத்தனை தொழில்கள் துவங்க இருக்கிறது, எத்தனை தொழிற்சாலைகள் வர இருக்கின்றன, அதன் மூலம் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிறது இருக்கிறது என்பதெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழகம் அந்த ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு சென்றிருக்க நேரத்தில் ஒத்துழைப்பதற்கு மனமில்லாவிட்டாலும் இந்த பொய்யான புகார்களை சொல்லிக்கொண்டு போராட்டம் நடத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்ப சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வுக்கெல்லாம் நிதி பற்றாக்குறை தான் காரணமா இல்ல என்ன காரணம் இருக்கு?
சார், இது வந்து
தொடர்ந்து மத்திய அரசு தான் நம்ம வந்து மத்திய அரசு உத்தரவின் பேர்ல தான் நம்ம வந்து
அதாவது ஒன்றிய ஒன்றிய அரசு நமக்கு வழங்க வேண்டிய நிதியை எப்படி வழங்குகிறது என்பது நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இங்கிருந்து வசூலிக்கப்படுகின்ற நிதியில் நமக்கு முறையாக வழங்கப்பட வேண்டிய பங்கு தொகை வரவில்லை என்பது எல்லோரும் அறிந்தது. ஒவ்வொரு துறைக்கும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதிக்கு அவர்கள் சில நிபந்தனைகளை விதித்த போது அதை ஏற்றுக்கொண்டு கையெழுத்திட்டவர்கள் அதிமுக ஆட்சியினர் தான். அதை ஒட்டிதான் இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த செய்தியாளர்களை சந்திப்பதன் முக்கியமான நோக்கம்
அதிமுக நடத்திய அந்த போராட்டம் ஒரு தேவையில்லாத போராட்டம், அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்பதுதான்.
இப்போ தீபாவளி வர முன்னிட்டு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை போக்குவரத்து துறை எடுக்க போறீங்க?
அது விரைவில் பதினைந்தாம் தேதி வாக்கில் அனைத்து துறைகளுடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் எவ்வளவு வாகனங்கள் இயக்கப்படும் என்பதை முடிவெடுத்து அறிவிக்கப்படும்.
சார், தூத்துக்குடி துப்பாக்கி சூடை வந்து யாருமே மறக்க மறக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல அவங்க சொல்ற குற்றச்சாட்டு நாம நேரடியா கண்ணால பார்த்தோம். போதுமான அளவு வசதிகள் வந்து பொதுமக்களுக்கு செஞ்சு தரவே கிடையாது. இதை திரும்ப திரும்ப ஏன் வந்து திமுக தரப்புல நியாயப்படுத்திட்டே இருக்கு?
அதாவது என்ன மாதிரி வசதிகள் நீங்க எதிர்பார்க்கீங்க?
சார், போற வர இடத்துல வந்து மயக்க அடிச்சு விழுந்தாங்க. இப்போ ஒரு நிர்வாகிகள் வீட்லயோ ஒரு அமைச்சர்கள் வீட்லயோ துன்பப்பட்ட எந்த அளவுக்கு உடனடி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம், அதே மாதிரி தான் மக்களுக்கு செஞ்சிருக்கணும். இதை செய்ய தவறியது அரசு தானே சார்?
அரசு அந்த சாலை முழுவதும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நிறுத்தி வைத்திருப்பதை எல்லோரும் பார்த்தார்கள். நீங்க ஊடகங்கள் எடுத்த காட்சியெல்லாம் பார்த்துக்கலாம், ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நின்றது. அந்த கடற்கரை சாலையில தான் கஸ்தூரிபாய் காந்தி மருத்துவமனை இருக்கிறது. இன்னும் ஒரு கிலோமீட்டர் தள்ளி வந்தால் ஓமாந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்கிறது. இதெல்லாமே சிறப்பு மருத்துவ முகாம்கள் குழுக்களும் அங்கே நிறுத்தப்பட்டிருந்தார்கள். தேவையான அளவிற்கு மருத்துவ வசதி இருந்தது. அன்றைக்கு ஏற்பட்ட சுற்றுச்சூழல் அந்த காரணமாக வெப்பநிலை அதிகரித்திருக்கின்ற சூழலில் அவர்கள் மக்களுடைய உடலிலே அந்த வெப்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெப்ப பாதிப்பில் தான் ஐந்து பேரும் இறந்து போனார்கள் என்பது தெல்ல தெளிவான உண்மை. வெப்ப பாதிப்பிற்கு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அரசை பொறுத்தவரை அந்த வருகின்றவர்களுக்கு பாதுகாப்பிற்கு தேவையான மருத்துவ ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள்.
இப்போ அந்த மத்திய அரசுடைய விமானப்படை வந்து ஏன்னா அவங்க டைமிங் மாத்திக்கலாம். இப்ப தெரியும் சென்னையை பொறுத்த வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமா தெரியுது. ஏன் வந்து அவங்க காலையில வைக்கல? அது ஏன் நம்ம தமிழக அரசு சொல்லலையா அவங்க கிட்ட?
நம்ம இதை சொல்ல முடியாது. இது அவங்க எடுக்கிற முடிவு, அவங்க நடத்துகின்ற நிகழ்ச்சி. கடந்த ஆண்டு நடந்த நிகழ்ச்சி காலை நேரத்தில் நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஆண்டு சண்டிகரிலே மாலை நேரத்தில் நடத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சியை மாலை ஐந்திலிருந்து நான்கிலிருந்து ஆறு நடத்தியிருக்கலாம், காலை ஏழிலிருந்து ஒன்பது நடத்தியிருக்கலாம். இப்பொழுது இருக்கின்ற வெயில் சூழலை கண்காணிக்கின்ற துறையும் அவர்களிடத்திலே தான், ஒன்றிய அரசு தான் இருக்கிறது. எனவே இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன்பாக அவர்கள் தீர ஆலோசித்து அறிவித்திருக்க வேண்டும். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான ஒத்துழைப்பை தான் நாம் வழங்க முடியும் ஒழிய அவர்களுக்கு நாம் டிக்டேட் செய்ய முடியாது.
ஏன்னா இருபத்தி ஒன்னு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மாலை தான் நடத்திருக்காங்க. அப்ப இதை நீங்க வலியுறுத்தி இருக்கலாம்ல தமிழக அரசு.
அதை தான் சொல்றேன், நம்ம அதை டிக்டேட் பண்ண முடியாது. ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டது விமானம்.
ஏன்னா இப்ப குற்றச்சாட்டு வைக்கிறதா அவங்க உங்க மேலதான் வைக்கிறாங்க.
அவர்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. நிகழ்ச்சிக்கு தேவையான என்ன ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமோ அதற்காக கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. எல்லா துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த செய்தி தான். குற்றச்சாட்டு விமானத்துறை துறை வைக்கல, சுற்றி இருக்கின்ற
இல்ல மத்திய அரசுடைய சார்ந்த கட்சியும் சரி, ஆஹ் அதெல்லாம் சொல்றேன், அரசியல் ஆக்குறாங்கல்ல.
அரசியல் அரசியல் ரீதியாக அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்க முனைகிறார்கள். உண்மை உண்மை என்ன என்பதை நாம் தெளிவாகத்தான் மக்களிடத்தில் சொல்கிறோம்.
அன்றைய தினம் அந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதும் மக்கள் உரிய நேரத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேற முடியாதனால தான் அந்த பிரச்சனைகள் இருந்ததாக கூறப்படுது. அதற்கு நம்ம வந்து காவல்துறையை வந்து அதிகரிச்சு அவங்கள கைட் பண்றதுக்கான சரியான வழிமுறை வழிமுறை காட்டியிருக்கலாம், அதை தவிர்த்திருக்கலாம்.
அந்த அந்த நேரத்தில் நானும் அந்த போக்குவரத்து நெரிசலில் தான் வந்தேன். எல்லா இடத்திலும் காவலர்கள் இருந்தார்கள். நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி பழைய வண்ணார்பேட்டை அருகிலே இருந்து கலந்து கொண்டு வரும்போது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்கிட்ட நான் முக்கால் மணி நேரம் வாகனத்தில் காத்திருக்க வேண்டிய சூழல் இருந்தது. நானே கொஞ்சம் தூரம் இறங்கி நடந்து ஒரு ஆட்டோ பிடித்து இன்னொரு நிகழ்ச்சிக்கு சிவானந்தம் சாலைக்கு தான் வந்தேன். எல்லா இடங்களிலும் மக்கள் சாறை சாறையாக நடந்து வந்தார்கள்.
எல்லா கார்களும் ரோட்ல தான் நிற்குது, பேருந்துகளும் தேங்கி தான் நிற்குது. போலீஸ் எல்லா ஜங்ஷன்லையும் நின்று ரெகுலேட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நகர முடியாத அளவுக்கு மக்கள் வந்து நடந்தே வந்தார்கள், குடும்ப குடும்பமாக நடந்து வந்தார்கள். நானே இதை நேரடியாக பார்த்தேன். அனைவரும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டு வரும் வரை இந்த பிரச்சனை இல்லை, போகும்போது தான். ஏன்னா வரும்போது காலையிலிருந்தே அவர்கள் வர துவங்கி விட்டார்கள். போகும்போது ஒரு நேரத்தில் கிளம்புகின்ற பொழுது அவர்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்து சென்று சேர முடியவில்லை. இதற்கு தேவையான அளவிற்கு குடிநீரை எடுத்து வருவதற்கு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டு நிறைய பேர் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த வெப்ப சூழல் என்பது யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழலாக அமைந்தது.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து தான் பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனா நிறைய டிபார்ட்மெண்ட் இதுல வந்து முறையான எந்த விதமான அடிப்படை வசதிகள் கூட பண்ணல. கழிப்பிட வசதி கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது. அந்த அவ்வளவு பெரிய மெரினால ரெண்டு மூணு டேங்க் மட்டும் தான் இருக்கு. வாட்டர் பாட்டில் எங்கேயுமே கிடையாது, கடைகளே கிடையாது. நீங்க தண்ணி எடுத்துட்டு வந்தாலும் ஒரு பாட்டில் தான் எடுத்துட்டு வரலாம், ரெண்டு பாட்டில் எடுத்துட்டு வரலாம். கடையில வாங்கி தான் வரணும்.
அதாவது பதினைந்து லட்சம் பேர் கூடும்போது பதினைந்து லட்சம் பேருக்கும் அரசாங்கமே குடிநீர் கொடுப்பது என்பது சாத்தியமில்லாதது.
ஆ இல்ல ஒரு எதிர்பாராத
எடுத்து வர எடுத்து வர எடுத்து வர முடியாதவர்களுக்கு வழங்கலாம். எவ்வளவு கார் வந்தது நீங்களே பார்த்திருப்பீங்க. அதாவது அந்த கார்களில் வந்தவர்கள் தாங்களே எடுத்துட்டு வரக்கூடியவர்கள் தான், சாதாரண மக்கள் அல்ல, அவர்கள் விவரம் தெரிந்தவர்கள் தான். ஆனால் எடுத்து வந்தவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள், எடுத்து வர முடியாதவர்கள் தயங்கியிருக்கிறார்கள். பதினைந்து லட்சம் பேர் கூடியதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பேர். அந்த உயிரிழந்தவர்கள் ஐந்து பேரும் மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன்பாகத்தான் உயிரிழந்தார்கள். மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை அளிக்கல, முறையான சிகிச்சை இல்லை என்ற பிரச்சனையும் இல்லை. எனவே திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சியில் வருவதற்கு எல்லா ஏற்பாடும் செய்திருந்தாலும் இவ்வளவு அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கான சலுகை வசதிகளை செய்ய முடியும். ஒரு அளவுக்கு தாண்டி வசதிகளை செய்ய வேண்டும் என்பது வருகிறவர்களும் அவர்களுக்கு தேவையான எடுத்து வர வேண்டிய சூழல் தான்.
போலீஸ் பாதுகாப்பு உரிய அளவுல போட போடப்படலங்கிறாங்க. அரசு விழாக்கள் மற்ற நிகழ்ச்சிகள்லாம் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. ஆனா அன்றைய நிகழ்ச்சிகள்ல மொத்தமே எட்டாயிரம் போலீசார் தான் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு இந்த போலீஸ்
நம்ம வந்து நம்ம அந்த ஸ்ட்ரெச் வந்து உங்களுக்கே தெரியும். அண்ணா நினைவிடத்திலிருந்து துவங்கி கலங்க கடற்கரை விளக்கு வரைக்கும் தான். அந்த இடத்திற்கு தேவையான போலீஸ் எவ்வளவு பேர், அதற்கான தேவையை கணக்கிட்டு காவல்துறையிலிருந்து அந்த பணிக்கு ஈடுபடுத்தப்பட்டார்கள். அங்கிருந்து வெளியே செல்ல செல்ல மக்கள் வந்து முழுவதும் இது நகரத்தின் தி நகர் வரைக்குமே அந்த தாக்கம் வந்து கடைசியாக ஏற்பட ஆரம்பிக்கிறது. அங்கிருந்த போலீசார் அங்கே அந்த பணியை பார்த்தார்கள். இங்கிருந்தவங்க தான் எட்டாயிரம் பேர். இந்த எட்டாயிரம் பேரும் முறையா இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த ஸ்டாம்பேட் இல்லாம கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதன் மூலமா உயிரிழப்பு ஏற்படுகிற சூழல் இல்லாமல் தடுக்கப்பட்டது.
இல்ல சார், ஒரு எதிர்பாராத நிகழ்வு இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வரணும்.
முதலமைச்சர் அதற்கு வருத்தம் தெரிவித்து தான் அதற்கான இழப்பீடை வழங்கியிருக்கிறார்கள். அந்த உயிரிழந்தவர்களுக்கான வருத்தத்தை தெரிவித்து தான் அந்த நஷ்ட ஈடை வழங்கியிருக்கிறார்.
சார், கூட்டணி கட்சி
அதாவது இப்ப வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் சமீபத்தில் ஒரு சாமியார் நடத்தின கூட்டத்துக்கு கூடியதில் ஒரு லட்சம் பேர் கூடிய இடத்தில் எவ்வளவு பேர் இருந்தார்கள்னு எல்லாருக்கும் தெரியும்.
அதுமாதிரி பல்வேறு நிகழ்வுகளை நாம் வந்து தொகுத்து சொல்லிட்டே போகலாம். லாவணி கச்சேரியாக தான் மாறும். கன்ஸ்ட்ரக்டிவா இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அரசு எத்தனை கூட்டங்கள் நடத்தியது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த கூட்டங்கள் வாயிலாக என்ன முடிவெடுக்கப்பட்டு அமல்படுத்தப்பட்டது என்பதும் தெரியும். ஒரு பதினைந்து லட்சம் பேர் கூடுவார்கள் என்பதை விமானப்படை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அவர்கள் வசம் இருக்கின்ற ரயில்வே துறை மூலமாக, மெட்ரோ மூலமாக என்ன இதை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் அங்கே இல்லை. செய்ய வேண்டிய வசதி அவங்க.